கூட்டம் வந்து அமைதியாக தான் நடந்துச்சு அந்த இடத்துல எப்போ போலீஸ் ஒன்ஸ் லத்தி சார்ஜ் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போ நெரிசல் அதிகமாச்சு நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்திருக்காங்க இல்லையா அதுல ஏன் ஒரு காவல்துறையினருக்கு கூட சின்னதாக ஒரு அடி கூட படம் ஒரே இரவுல எப்படி முப்பது பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க எங்க இவ்வளவு இடம் இருந்தது அத்தனை டாக்டர்ஸ் இருந்து வந்தார்கள் இடத்துல விஜய் அவர்கள் வந்து இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அந்த இடத்துல மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அகேன் நாங்கள் ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா திஸ் இஸ் நோ வே ரிலவென்ட் டு திஸ் பர்டிகுலர் கேஸ் எப்படி ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல கூடத்துல ரசாயன குண்டு வீசப்பட்டதுன்றதா இருக்கட்டும் இல்ல அந்த வண்டி ஏன் நீங்க பறிமுதல் பண்ணல தாவேகா விஜய் அவர்கள் வந்துட்டு தாவேகா தரப்போ இது எதிர் எதிர் மனுதாரரே கிடையாது முன்னாடி கேசஸ் அவங்க எதுலையுமே உள்ள போலியே அப்படி இருக்கும்போது ஏன் எங்களை பற்றி ஹைகோர்ட் கருத்து சொல்லணும் ஓகே கரூர் எங்க வருது மதுரை ஹைகோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷன்ல வருது அப்படி இருக்கும்போது போது மெட்ராஸ் ஹைகோர்ட் விசாரிக்க ஏன் முன் வந்து தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா ஆன் த சேம் டே சென்னை ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் ஏன் வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பிக்க வேணும் தேர்தல் பிரச்சாரம் ரோட் ஷோ வழிகாட்டுதலுக்கான கேஸ் இது இதுல எப்படி ஹைகோர்ட் கிரிமினல் வழக்காக மாற்றி பிரதான கேள்வியா இருக்கு இதெல்லாம் இருக்கும்போது நீதிபதிகள் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க ஏன் ஹைகோர்ட் வந்து இதில் கருத்து சொல்லணும் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது அரசு தரப்பு என்ன கேட்கிறாங்கன்னா இவங்க எல்லாம் ஹைகோர்ட்டுக்கு வராமல் எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தாங்க இவங்க எல்லாம் டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல நெஞ்சில கொஞ்சம் கூட ஈர இல்லாம வாதிடுறாங்க நாங்க குழந்தைங்களுக்கு இறுதி சடங்கு செய்வோமா இல்ல ஹைகோர்ட்டுக்கு நாங்க அலைவோமா சிபிஐ விசாரணை எப்போ அலோ பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேசஸ்க்கு தான் அலோவ் பண்ணுவாங்க ஒன்று மாநில அரசே வந்துட்டு கேட்டு வந்து அவங்களை அப்பாயிண்ட் பண்ணணும் இல்லைனா கோர்ட் கேன் டைரக்ட்லி அப்பாயிண்ட் இங்கே நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா கோர்ட் வந்து அவங்க டைரெக்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க இதுதான் என் ரிசல்ட் ஆஃப் தி ஆர்குமெண்ட்ஸ் அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஃப்ரம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் தான் இந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன் இருக்க போகுது

அப்படின்றது பார்க்கப்படுது உள்ளபடி இது தாவேக்கா கிடைத்த வெற்றியா இல்ல தமிழக அரசு கிடைத்த பின்னடைவா இது எப்படி பார்க்கணும் கரெக்ட் அதான் ஒருத்தருக்கு அதே நம்ம எல்லாருமே இப்போ வந்து சர்க்குலேட் ஆயிட்டு ஒரு விஷயம் என்னன்னா தாவேக்காக கிடைத்த முதல் மிகப்பெரிய வெற்றி போட ஆரம்பிச்சுட்டு வெற்றி முதல் வெற்றி அப்படின்றத திருப்பி எடுத்துட்டாங்க ஒரு தரப்புல அதுதான் இப்போ வெற்றி கிடைச்சிச்சுனாலே விச் மீன்ஸ் தட் தேர் கோயிங் டு வின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கு ஏன்னா இது வந்து நமக்கு திரும்ப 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 அதாவது இந்த இருபத்தி ஏழாம் தேதி இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து ஏதாவது ஒரு விதமான காண்ட்ரவர் ஒரு ஒரு கருத்துக்கள் அப்படின்ற மாதிரியே இந்த விஷயங்கள் பார்க்கப்பட்டது இல்லையா யாரும் உருவாக்குறாங்க உருவாக்குறாங்க அதான் இப்ப இங்க எல்லாமே கட்சி ரீதியாக மட்டும்தானே பார்க்கப்படுது ஏன்னா இப்ப நிறைய வந்து கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து அரசியல் மேடை ஆக்காதீர்கள் இதை வந்து பொலிட்டிக்கல் சார்ந்து ஆக்காதீங்க டே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணனும் அப்படிங்கறத மட்டும் பாருங்கன்ற நீதிபதி இருக்கா நீதிபதி ஹைகோர்ட்டில் தலைமை பண்பு சரியில்லைன்னு சொல்லுற நீதிபதியும் இருக்கா அதை இங்க கண்டிச்சிருக்காங்க ஆக்சுவலி ஏன்னா விச் இஸ் நோவே ரெலவென்ட் டு த கேஸ்ன்ற மாதிரி இல்லை இங்க சொல்லியிருக்காங்க ஏன்னா இங்க வந்து பல்வேறு தரப்பட்ட வாதங்கள் முன்வைக்கப்பட்டது ஏன்னா முன்னாடி இருந்து டேமில் இருந்து என்ன நடந்ததுன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரைடே வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெதர் இந்த விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது எஸ் ஆக போதா நோ ஆக போதா அப்படிங்கறத மட்டும் தான் வந்து விஷயம் ஆனா அதுல கூட நான் குறுக்கெடுத்து மன்னிக்கணும் அது கூட இவங்களுடைய பிரதான இது கிடையாது தேவை கிடையாது

நாள் வெளியே வரும் நீதியும் ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு அவர் அந்த இடத்துல சொல்லிருந்தாரு அதே மாதிரி தான் இந்திக்கா ஒரு ப்ரஸ் மீட் பேசும்போது இவ்வளோ நாள் நாங்கள் வாயை மூடிட்டு இருந்தோம் இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கேருந்து நாங்கள் ஓடலை போலீஸ் தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்த விட்டு இருக்க வேணாம் கிளம்பிருங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வேற வேற டர்னெட் எடுத்துருக்குது அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி குடும்பங்களை தத்

அரசு தரப்புல காவல்துறை தரப்புல அப்படின்னு பார்த்தோம் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து யாரும் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணல அந்த இடத்துல அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து அவங்க வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுது என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பாப்போம் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இங்க வந்து ரெண்டு விஷயமும் இங்க வந்து இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டா கொடுக்கப்பட்டிருக்கு ஒண்ணு சிபிஐ விசாரணை இன்னொன்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இதுவும் நாங்க அப்பாயிண்ட் பண்றோம் அப்படின்னும் இங்க சொல்லப்பட்டிருக்கு சிபிஐ விசாரணை வந்து அவங்க என்ன பண்ணனும்னா ஃபீல்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதோ அந்த எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணி மாதம் ஒரு முறை வந்து இந்த எஸ்ஐடிக்கு வந்து அவங்க சப்மிட் பண்ணணும் அதாவது மானிட்டர் யார் பண்றாங்களோ அது அஜஸ் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவாக இது அமைக்கப்படும் தமிழர்கள் தமிழர்கள் அதுதான் தமிழர்கள் அல்லாத அதாவது ஸ்டேட் ரிலேட்டட் சார்ந்த அபிஷியல்ஸ் இல்லாமல் சென்ட்ரல்ல இருந்து போடப்படக்கூடிய அஃபிஷியல்ஸ் ஏன்னா ஒரு என்கொயரி நம்ம ஒரு கமிஷன் வைக்கிறோம் அப்படின்னாலுமே அதோட ரிசல்ட் என்னவா இருக்கணும் பயாஸ்தான் இருக்கக்கூடாது ஒரு விஷயத்தை நோக்கி தானே சிபிசிஐடியோ இல்ல சிபிஐயோ கேட்க கேட்கப்படுற ஒரு ஒரு கார்னரிங் பாயிண்ட்ல எல்லாருமே இருக்காங்க இல்லையா அதே ஒரு விஷயம் தான் இங்கேயும் இதுல நடந்திருக்கு இந்த இடத்துல ஸோ இதே இவங்க சொல்லிட்டு அதாவது ஜஸ்டிஸ் மகேஸ்வரியும் ஜஸ்டிஸ் விஜய் பிஷ்னாய் அவங்க தான் இன்னைக்கு இந்த ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் பதிவாளருக்கு வந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு இங்க இல்லையா அங்க அங்க அந்த டீடைல்ஸ் ஜட்ஜ் எல்லாமே வந்து ஒரு அறிக்கையா எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் இங்க வாதங்களே முன்வைக்கும் போது வந்து சிபிஐ விசாரணை எப்போ அலோ பண்ணுவாங்க ஒன்னு மாநில அரசே வந்துட்டு கேட்டு வந்து அவங்க அப்பாயின் பண்ணணும் இல்லனா கோர்ட் கேன் டைரக்ட்லி இங்க நடந்திருக்கிறது என்ன அப்படின்னா கோர்ட் வந்து அவங்க டைரக்டா அப்பாயின் இதுதான் ரிசல்ட் ஆஃப் தி arguments. என்னென்ன மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ் அங்க முன்வைக்கப்பட்டது அப்படின்னா இன்னைக்கு நிறைய லைக் புது விதமான நிறைய விஷயங்கள் புதுசாவும் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு எப்படி ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல கூட்டத்துல ரசாயனம் கொண்டு வீசப்பட்டதுன்றதா இருக்கட்டும் இல்லை அந்த வண்டி ஏன் நீங்க பறிமுதல் பண்ணல ரிட்டன் ரணி ஏன் ஹைல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அங்கே சொல்லப்பட்டது தலைமை பண்பை இல்லை அங்கிருந்து கட்சி மற்ற கட்சி தலைவர்கள் வந்தாலும் அங்கிருந்து அவரை ஓடிவிட்டார் அப்படிங்கிற பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது நீதிபதி அவர்களும் அதுக்கு வந்து அதிருப்தி தெரிவிச்சிருந்தார் இல்லையா சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அங்கே எஃப்ஐஆர் போடப்பட்டது ஆதவர்ஜுன அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது ஆன்லைன் மிஸ்இன்ஃபர்மேஷன் எஃப்ஐஆர் போடப்பட்டது மானிட்டரிங் யூனிட் வச்சாங்க இந்த மாதிரி தொடர்ந்து இதில் வந்து விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருந்தது அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பத்தி பெரிய விஷயங்களும் நடந்தது அது எல்லாத்தையும் சேர்த்து வைத்துதான் வெள்ளிக்கிழமை நடந்த ஆர்க்ஸ் அது என்னென்ன அப்படின்னா முதல்ல தாவைக்கால் தரப்புல இருந்து பார்ப்போம் தாவைக்கால் தரப்புல வந்து ராகவாச்சாரி அவர்கள் வந்து அப்பியர் ஆனாரு அவர் என்ன சொல்லிருந்தாருன்னா அகெய்ன் அந்த விஷயம்தான் இடம் ஒதுக்கல அப்புறம் போதிய பாதுகாப்பு அரசு வழங்கல அப்படிங்கிற முதல் பாயிண்ட் அவர் வைக்கிறார் இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா அரசு நிர்வாக அலட்சியமே அலட்சிய போக்கு இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது சதிக்கு சொல்லப்படுறது அந்த வார்த்தையும் யூஸ் பண்ணப்பட்டது வந்து என்ன அப்படின்னா முழு பொறுப்பு அவர்களே ஏற்கனும் சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டது வெள்ளிக்கிழமை நடந்த வெள்ளிக்கிழமை நடந்த ஆர்குமெண்ட்ஸ் இது இன்னைக்கு ஜட்மெண்ட் தான் கொடுக்கப்பட்டது கூடவே என்ன அப்படின்னா விஜய்யும் விஜய் கட்சியின் நிர்வாகிகளும் ஓடியதாக ஐகோர்ட் கூறுவது கடுமையான கருத்துக்கள் அப்படின்னு ஒரு விஷயம் தலைவர் மீது தவறான எண்ணம் உருவாக்குவதற்காக உருவாக்கி இருக்கிறது இது அப்படிங்கறதா இருக்கட்டும் நீங்க சொன்ன அதே வார்த்தை தான் கரூரில் நடந்த சம்பவம் திட்டமிட்டு சதி என்பதை மறுக்க முடியாது இந்த பண்ணாங்க இல்லையா தரப்பு ஆமா சோ இத வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் சொன்னாங்க இல்லையா விஜய் அவர்கள் அங்கிருந்து ஓடிட்டாரு ஓடிட்டாரு அதற்கு பதிலடியாக என்ன வாதம் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா விஜய் அவர்கள் அங்க வந்து தப்பிச்சு ஓடல அப்படிங்கிற போலீஸ் கட்டாயப்படுத்தியதின் பேரில் தான் அங்கிருந்து சென்றார் சட்ட ஒழுங்கு சீர்கெட கூடாது மேலும் கையை போக கூடாதுன்றதுக்காக அவர் கொடுத்த ஆலோசனை விஜய் அவர்கள் விஜய் அங்கிருந்து புறப்படாத அர்ஜுன் அவர்களும் அதுதான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு இல்லையா அது விஜய்க்கு தலைமை பண்பு இல்ல அப்படின்னு சென்னையில இருந்த நீதிபதி சொன்ன கருத்து வந்து அடிபட்டு அதுவும் இந்த இடத்துல வாதமும் முன்வைக்கப்பட்டிருக்கு கூடவே என்ன இருக்கு அப்படின்னா அவர் அதே மாதிரி மறுநாள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவர் இது வரைக்கும் பர்மிஷன் கேட்டுட்டு தான் இருக்காரு அதுக்கான பெர்மிஷன் டினை பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கணும்னு சொல்லப்பட்டது நான் நம்மளே பார்த்துருப்போம் டிஜிபி அவங்க கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும் கூடவே பரப்புரை வாகனம் அருகே நிறைய வண்டிகள் வந்தது ஆனால் அது மோதியது எனவும் ஒரு வாகனத்தின் மீது தான் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும் இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த கரூர் கேஸ் இருக்கு இல்லையா அதுல டிவி கே தாவேக்கா விஜய் அவர்கள் வந்துட்டு தாவேகா தரப்போ இதை எதிர் எதிர் மனுதாரரே கிடையாது

இன்னொன்று எஸ்ஐடி மீது நம்பிக்கை இல்லை ஏன் அப்படி ஏன் அப்படிங்கிற பாய்ண்ட் இவங்க சொல்லியிருக்காங்கன்னா எஸ்ஐடியில் மாநில ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் நியமனம் பண்ணியிருக்காங்க ஓகே எஸ்ஐடியே நாங்கள் எதிர்க்கலை ஆனால் அதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட மாநில ஆஃபீஸர்ஸ் வச்சு ஸ்டேட் தமிழக அரசு அதை வெளிப்படையா சொல்ல வருது ஆளுகர திமுக அரசு தமிழக அரசு ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் இதை எதிர்க்கிறோம் ஓகே ஸோ சுப்ரீம் கோர்ட்டே முன் வந்து எஸ்ஐடிஎஃப் ஃபார்ம் பண்ணனும் அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்ட் ஜட்ஜும் இதுல அப்பாயிண்ட் பண்ணனும் அப்படின்னு சொல்லி மானிட்டரிங் மானிட்டரிங் யூனிட்ட வைக்கணும்னு சொல்லிருக்காங்க இதை கேட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன அப்படின்னா அவங்க கேள்வி எழுப்புறாங்க என்ன கேள்வி எழுப்புறாங்க அரசு தரப்பை நோக்கி ஓகே கரூர் எங்க வருது மதுரை ஹைகோர்ட்டோட ஜுரிஸ்டிக்ஷன்ல வருது அப்படி இருக்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட் விசாரிக்க ஏன் முன் வந்தது இங்க டபுள் பென்ட் சொல்லியா மதுரையில இருக்கு மதுரை டபுள் பென்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட் சிங்கிள் பென்ட் இல்ல ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட் தாமாக முன் வந்ததுன்ற கேள்வி ஒண்ணு இருக்கு இதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா பதில எல்லாமே அர்த்தத்தான வாதங்கள் اوكي இத தாண்டி இன்னொண்ண என்ன அப்படினா ஆன் சேம் டே சென்னை ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் ஏன் வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பிக்க வேணும்

நெறிமுறைகளை நெறிமுறைகளை வகுக்கத்தானே மனு தாக்கல் செய்யப்பட்டது ஓகே அந்த கேஸ்ல எப்படி எஸ்ஐடிய விசாரணைக்கு நாங்க ஃபார்ம் பண்றோம் எப்படி உத்தரவிடப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம் கூடவே தேர்தல் பிரச்சாரம் ரோட் ஷோ வழிகாட்டுதலுக்கான கேஸ் இது இதுல எப்படி ஹைகோர்ட் கிரிமினல் வழக்காக மாற்றி பிரதான கேள்வியா இருக்கும் பலரும் அதை பேச தொடங்கிட்டாங்க எக்ஸாக்ட்லி இல்ல இப்ப நான் புரிதலுக்காக நான் மேடம் இதுக்கு பதில் கொடுக்கணுமான்னு கேட்கிறேன் சென்னை இதெல்லாம் கேள்விகளா கண்டனங்களா எழுப்பப்பட்ட ஒரு விஷயம் ஓகே இது ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு அவங்க இருக்கணும் அவங்க இதை சொல்லலாம் இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் எங்க ஆர்கியூமெண்ட்ஸ் இதுக்கு இது நீங்கள் கேட்டு என்ன பண்ணுவாங்க அடுத்து இருந்து ஆ அது அதுக்கு தான் அந்த அறிக்கை கேட்டிருக்காங்களே இப்போ கொடுக்கணும் இல்லையா கண்டிப்பா ஏன்னா நோட்டஸ் அனுப்பப்பட்டிருக்க அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க இல்லையா இதெல்லாம் இருக்கும்போது நீதிபதிகள் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க ஏன் ஹைகோர்ட் வந்து இதில் கருத்து சொல்லணும் அப்படின்னு இந்த இடத்துல கேட்டிருக்காங்க ஓகே அது கூட என்ன பண்ணாங்கன்னா அரசு தரப்புல இருந்து வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க இல்ல விஜய் அவர்கள் வந்து இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அந்த இடத்துல மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது போது அகேன் நாங்க ஜட்ஜஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா திஸ் இஸ் நோ வே ரிலவென்ட் டு திஸ் பர்டிகுலர் கேஸ் அதனால அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இங்க இல்ல அப்படின்னு சொல்லி திரும்ப அங்க வந்து சொல்லியிருக்காங்க கூடவே இன்னொன்னு என்ன அப்படின்னா இதை இன்னொன்னு அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க இதுல மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து எந்த வித உத்தரவும் வந்து பிறப்பிக்கவில்லை இதுல ஆல்ரெடி அந்த விஷயம் வந்து அந்த இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா அதில் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னும் இன்னொன்று திரும்ப அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து எஸ்ஐடி எஸ்ஐடியில் யார் ஹெட் இருக்கா அஷா கார்க் ஹெட் இருக்கார் அவர் வந்து ஆல்ரெடி சிபிஐல பணியாற்றிய அனுபவம் உள்ள அஃபிஷியல் அவர் அவரை தான் நாங்கள் எஸ்ஐடியில் போட்டிருக்கோம் அதனால எஸ்ஐடி அதிகாரிகளை சந்தேகப்படுவதற்கு எந்தவித ரீசனும் இல்லை முகாந்தரமும் இல்லை விஜய் தாமதமாக வந்ததே இது இந்த அசம்பா ஏற்படுவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு மணிக்கு வருவதாக கூறிவிட்டு அவர் ஏழு மணிக்கு தான் ஸ்பாட்டுக்கு வந்தாரு அப்படின்னு அரசு தரப்பு வைக்கப்பட்ட வாதங்கள் இப்பதான் பாதிக்கப்பட்டதற்கு முதல் முறையா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க என்ட்ரி கொடுத்து பிரீத்திக் அப்படிங்கிற பையன் ஒருத்தர் இறந்து போனான் இல்லையா அந்த பையனுடைய தந்தை வந்து ஒரு மனு தாக்கல் பண்றார் செல்வம் அவர் பேர் அவர் என்ன மனு தாக்கல் பண்றாரு அப்படின்னா இந்த சிபிஐ விசாரிக்கணும் சிபிஐ விசாரித்தால் மட்டுமே முழு உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி பட் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அவங்களுடைய மனைவி அந்த குழந்தையோட தாயார் ஷர்மில் அவர்கள் மதர் கார்டு கடந்த எட்டு வருடங்களாக அவர் என்னும் கணவருக்கும் தொடர்பு தொடர்ந்து சின்ன பொண்ணோட குடும்பம் எடுத்துறாரு அது அது ஒண்ணு என்ன கணவரால் கைவிடப்பட்ட பெண் என்று இல்ல இன்னொன்னு அவங்க மட்டும் இல்ல நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் வந்து சிபிஐ விசாரணை வேணும் சொல்றாங்கன்ற கருத்துகளும் இந்த இடத்துல வந்து இருக்கு இல்லையா சோ அப்படி இருக்கும்போது செல்வராஜ் என்றும் சொல்லிருக்கார்ல்ல செல்வராஜ் என்றும் சிபிஐ கேட் சிபிஐ கேட்டு தனக்கு தெரியவே தெரியாது அப்படின்றாரு சூடகத்துல பாத்துட்டு இருக்கும்ல வீடியோஸோ வந்துட்டு இருக்கு எனக்கு அதுக்கு சம்மந்த சம்மந்தம் இல்ல வேலை வாங்கி தரம் சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க அப்படின்றது இந்த மாதிரி சி இது மாதிரி அது எல்லாமே வந்து ப்ராப்பர் கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணப்படணும் அந்த இடத்துல இல்லையா சி ப்ரெஸ்ல வந்து கொடுக்குறது எல்லாமே கம்ப்ளைண்டாக எடுத்துக்கப்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கவுண்ட் ஆகுமானா கிடையாது கோர்ட்டில் போயிட்டு அஸ் அ பெட்டிஷனாக ஃபைல் பண்ணால் மட்டும்தான் இட் வில் பி கவுண்டட் இல்லைன்னா அது கவுண்ட் ஆகாது என்ற நீதிமன்றம் கேட்டுருக்கு இது வேற இதுக்கு நீ திருப்பி உள்ள வாங்க சொல்லியிருக்காங்க இதுக்குள்ள உள்ள வாங்க கோழி பணிதாரர்கள் சிக்கலாக இருந்தால் திருப்பி பேசலாம் வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க ஆமாம் ஆனால் சிபிஐ கன்ஃபார்ம் பண்ணுறாங்க சிபிஐ கன்ஃபார்ம் எடுத்தப்பட்டது எடுத்தப்பட்டது தான் ஏன்னா சி இதில் இதெல்லாம் உள்ள முன்வைக்கப்பட்டு சிபிஐ விசாரணை வேண்டாடுறதுக்கும் இல்லை இந்த முகாந்தாரம் எல்லாம் இருக்கு இதில் அப்படின்னு சிபிஐ இதுல வேணும் அப்படின்னு சொல்றதும் இருக்கட்டும் இல்ல இன்னொன்னு என்னாச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த இது மட்டும் இல்லாம இதுல இன்னொன்னு கேக்குறாங்க அரசு தரப்பு என்ன கேக்குறாங்கன்னா இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் வந்து முன் வைக்கிறாங்க இல்லையா ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கும் போது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா இவங்க எல்லாம் ஹைகோர்ட்டுக்கு வராம எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தாங்க இவங்க எல்லாம் டேரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க இவங்க அட்மிட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வாதம் அவங்க முன்வைக்கப்படுது அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து என்ன வாதம் அந்த வழக்கறிஞர் தரப்புல இருந்து என்ன வாதம் முன்வைக்கப்படுது அப்படின்னா கவர்மெண்ட் தரப்புல நெஞ்சில கொஞ்சம் கூட ஈர இல்லாம வாதிடுறாங்க ஏன் அப்படின்னா நாங்கள் குழந்தைங்களுக்கு இறுதி சடங்கு செய்வோமா இல்லை ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் அலைவோமா அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து கேட்டிருக்காங்க கூடவே அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூட்டம் வந்து அமைதியா தான் நடந்துச்சு அந்த இடத்துல எப்ப போலீஸ் ஒன்த் லத்தி சார்ஜ் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பதான் நெரிசல் அதிகமாச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க கூடவே இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா அதுல ஏன் ஒரு காவல்துறையினருக்கு கூட சின்னதா ஒரு அடி கூட படல அப்படின்னு அப்படின்னு ஒரு விஷயம் அங்க கேட்டிருக்காங்க சோ இன்னொன்னு மறுநாளே பிரஸ் பீப்பிள்ஸ் வந்து நாங்க என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் மேல ஐ மீன் மறுநாளே அத்தாரிட்டேட்டிவ் பர்சன்ஸ் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா காவல்துறைக்கு இதுல எந்த வித இதுவும் இல்ல காவல்துறை மீது தவறே இல்ல மிஸ்டேக்கே இல்லன்ற ஒரு விஷயம் ஆணையம் அமைத்த பிறகு இரவு இரவு ஆணையம் அமைக்கப்படுகிறது ஆணையம் வேலை செஞ்சுட்டு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அப்படி இருக்கும் போது எஸ்ஐடி இதுல புதுசாக என்ன சொல்லிட போகுது ஏன்னா எஸ்ஐடி மாநில அஃபிஷியல்ஸாலான ஒரு குழு அவங்க என்ன சொல்லிட போறாங்க அப்படிங்கறதும் கூடவே ஒரே நைட்ல முப்பது பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது அதுவும் விடியற் காலை ஐந்து மணிக்குள்ள அந்த உடலை ஏன் எரியூட்ட வேண்டும் இப்போ ஏற்பட்ட அவசரம் எதற்காக அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வாதங்களை கேள்விகளாக முன்வைத்திருந்தனர் அதுக்கு சுப்ரீம் கோர்ட் திரும்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆமா ஒரே இரவில் எப்படி முப்பது பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அது எப்படி பாசிபிள் ஆச்சு எங்க இவ்வளவு இடம் இருந்தது அத்தனை டாக்டர்ஸ் எங்கிருந்து வந்தார்கள் இப்படி நிறைய கேள்விகள் அவங்களும் அடுக்கடுக்காக முன்வைத்தார்கள் அதுக்கு அரசு தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா இது ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கல பல ஹாஸ்பிட்டல்ல வந்து உடற்கூறாய்வு நடந்தது ஓகே கூடவே இருநூத்தி இருபது டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் வந்து இருந்தாங்க அந்த இடத்துல எல்லாம் இந்த பரப்புரை பாதுகாப்புக்காக ஐ மீன் டாக்டர்ஸ்க்காக அதுக்காக வர வர வைக்கப்பட்ட டாக்டர்ஸ் இவங்க வந்து உடனடியாக கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டு கலெக்டர் ஒப்பீனியன் வாங்கினதுக்கு பிறகுதான் அப்ரூவல் இந்த அதுவும் அவங்களோட உறவினர்கள் கேட்டுக்கொண்டதற்காக ஓகே இன்னொன்னு என்ன அப்படின்னா அவங்க இந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் போய் ஒரு வாதியா அங்க இருக்காங்க இல்லையா அதற்கு அவங்க என்ன மறுப்பு வைக்கிறாங்க அப்படின்னா இல்ல இங்க தடியடி எல்லாம் எதுவும் நடத்தப்படலை அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டே கிடையாது கூட்டத்துக்குள்ள ரவுடி பூந்தாங்கன்னு சொல்றதுக்கு எந்த வித எந்த வித ஆதாரம் இருக்கு அந்த அப்படின்னு கேட்கறாங்க கூடவே விஜய் அவர்கள் தண்ணீர் பாட்டில் வீசியதற்கு தான் இந்த வீசியதால் தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னும் தான் இம்மிடியா ஹைகோர்ட் எஸ்ஐடிஎம் ஃபார்ம் பண்ணாங்க கவர்மெண்ட் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணல சோ இதை சிபிஐக்கு ஏன் மாற்ற வேண்டும் அப்படின்னும் அரிய கேசஸ் மட்டும் தான் சிபிஐக்கு பரிந்துரை பரிந்துரைக்கப்படுகிறது இதற்காக சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு எந்த வித அடியும் படல அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசனை மட்டும் வச்சு இந்த கேஸ சிபிஐக்கு மாத்தக்கூடாது கூடவே இப்ப இப்படி மாத்திரம்னா இது கூட்டாட்சிக்கு எதிர் எதிரானதாக மாறும் ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க கோரிக்கை வைக்கும் போது திரும்ப என்ன சொல்றாங்க அரசு தரப்புலன்னா நாங்க இப்ப வைத்தோம் இல்லையா வாதங்கள் அது எல்லாமே நாங்கள் ஆவணங்களாக உங்ககிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜஸ் அவர்கள் அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்களா சரி ஓகே எல்லா தரப்பு வாதங்களையும் நீங்கள் ஆவணங்களாக எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு ஃபைனலாக வில் கிவ் த ஜட்மெண்ட்னு சொல்கிறாங்க ஸோ ஜட்மெண்ட் ரிசர்வ்டு அதுதான் வெள்ளிக்கிழமை நடந்த விஷயம் அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு சிபிஐ விசாரணையும் எஸ்ஐடியும் இன்னைக்கு ஜட்மெண்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு அடுத்த கட்டமாக தமிழக அரசு என்ன செய்யும்

இல்லைன்றது தானே ஒரு விஷயம் நீங்க என்ன என்ன நீட் இருக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க இப்போ அருணா தகதேஷன் அவர்களாக இருக்கட்டும் தனி மனித ஆணையமாக இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்க போற ரிப்போர்ட் ஒன்னுன்றது இருக்கு அமைச்சு அதாவது தாந்தோனி மலை அரசு சுற்றுலா மாளிகை அருகே ஒரு முகாமும் அரசு சுற்றுலா மாளிகைக்கு அருகே அரசு கட்டிடம் இருக்கு இல்லையா அங்க ஒரு முகாமும் மூன்றாவது கரூர் புகலூரில் உள்ள டிஎன்பிஎல் வளாகம் அங்கே ஒரு முகாமும் போட்டு ஆல்ரெடி விசாரணையை தொடங்கிட்டாங்க கூடவே அன்னைக்கு எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க இல்லையா ஒரு லோக்கல் சேனல்ஸ் அந்த வீடியோஸ் தானே சுற்றி வந்துட்டு இருக்கு நிறைய இடத்துல அந்த லோக்கல் சேனல் ஓனர்ஸ் பத்து பேர்கிட்ட கிட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்கான் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இப்போ இல்லக எங்களுக்கு அவங்க விசாரிக்கல நம்பிக்கை இல்லைனும் போது அவங்க விசாரிச்ச ரிப்போர்ட் சப்மிட் பண்ணா அதை எப்படி ஏத்துக்க போறாங்க அப்ப கண்டிப்பா சிபிஐ ஒரு விசாரணை ஃபீல்டுக்கு போய் அதை எஸ்ஐடி வசம் மந்த்லி ஒன்ஸ் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அது ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஒரு ரிப்போர்ட் தான் இங்க சமர்ப்பிக்கப்படும் சோ இனி அடுத்து என்ன நடக்கிறதுக்குன்றதை நம்ம கொடுத்துட்டு இருந்தால் பார்க்கணும் இல்லையா பட் இது இல்லாமல் நம்ம சட்ட ரீதியாக பேசியிருக்கும் அரசியல் ரீதியாகவும் இன்னும் பல அழுத்தம்லாம் அவர்களுடைய எதிர்காலம் மதிய நம்ம கொடுத்துருந்து பாருங்க கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம் ரொம்ப நன்றி நன்றி அப்பவும் இப்போவும் எப்பவும் அதி ரெடி கலெக்ஷன் சரவெடி செலிப்ரேஷன் ஜி ராஜன் ரெட்டி ஜுவலர்ஸ் காஞ்சிபுரம் ராஜா மூலு சர்க்காய் ஆச்சி பாயாசம் mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் உங்கள் லெஜண்ட் சர்வனாவில் தீபாவளி பரிசு சாக பவணகுருபாய் 1600 தள்ளுபடி